தூய ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
அன்பான ஆண்டவரே, இதோ இந்த இளங்காலை பொழுதிலே திருப்பலி வழியாக எமது அன்பு குழந்தைக்கு திருமுழுக்கு என்னும் புதுமுக முதல் அருட்சாதனத்தை இந்த குழந்தைக்கு வழங்க இருக்கிறோம். எனவே இந்த குழந்தையையும் உங்களுடைய அன்பு பெற்றோர்களையும் ஞான பெற்றோர்களையும் ஆண்டவர் தாமே ஆவியானவர் தாமே இந்த குழந்தையை எந்நாளும் கரம்பிடித்து வழிநடத்த ஆவியானவரை நோக்கி மன்றாடுவோம். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை, ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. உங்கள் குழந்தைக்கு என்ன பெயரிட விரும்புகிறீர்கள்? ஜோஹைடன். நீங்கள் இறைவனின் திருச்சபையிடம் கேட்பது என்ன? உங்கள் குழந்தைக்கு திருமுழுக்கு கேட்கிறீர்கள். உங்கள் குழந்தை கடவுளின் கட்டளை கடைபிடித்து கிறிஸ்து நமக்கு கற்பித்தது போல் இறைவனுக்கும் தங்கள் அயலாருக்கும் அன்பு செய்து வாழ அவர்களை நம்பிக்கையில் வளர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? ஞான தாய் தந்தையரே, இக்குழந்தையின் பெற்றோர் தங்கள் கடமையை நிறைவேற்ற நீங்கள் உதவி புரிவீர்களா? எனவே கிறிஸ்துவ சமூகம் உங்களை பெருமகிழ்வுடன் வரவேற்கின்றது. இந்த சமூகத்தின் பெயரால் நான் உங்கள் மீது சிலுவை அடையாளம் வரைகிறேன். பின்னர் உங்கள் பெற்றோரும் ஞான தாய் தந்தையரும் மீட்பராம் கிறிஸ்துவின் அடையாளத்தை இந்த குழந்தையின் நெற்றியில் வரைவார்கள்.
அன்பிற்கினியவர்களே, இப்பொழுது நாம் எல்லோரும் புனிதர்களை நோக்கி மன்றாட இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் சொல்ல வேண்டிய பதிலுரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் அன்னையாம் புனித மரியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே, புனித திருமுழுக்கு யோவானே, புனித ராயப்பரே சின்னப்பரே, புனித தோமையாரே, புனித சகரியாரே, திருகள்ளி கிராமத்தின் பாதுகாவலியான புனித வியாகுல அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் எல்லா புனிதரே புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தீமையின் ஆவியான சாத்தானின் ஆதிக்கத்தை எங்களிடமிருந்து அகற்றவும், இருளில் இருந்து மனிதனை விடுவித்து உமது ஒளியின் வியத்தகு அரசியலில் கொண்டு வந்து சேர்க்கவும் உம் திருமகனை உலகிற்கு அனுப்பினீர். இக்குழந்தை ஜோ ஹைடன் ஜென்ம பாவத்திலிருந்து மீட்டு உமது மாட்சியின் ஆலயமாக்கி இவரில் தூய ஆவியார் குடிகொள்ள செய்துவிட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இப்பொழுது இந்த குழந்தையினுடைய நெற்றியில் ஆயத்த எண்ணெய் பூசப்பட இருக்கிறது. மன்றாடுவோம். உங்கள் மீது இயேசு கிறிஸ்துவின் அடையாளம் வரைந்து மீட்பின் எண்ணெய் பூசுகின்றோம். நம் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்துவின் ஆற்றல் உங்களை திடப்படுத்துவதாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிறவர் நீரே. ஆமென்.
ஆமென்.
இப்பொழுது கேட்கப்படுகின்ற கேள்விக்கு உரிமையிலே விட்டு விடுகிறேன் என்று இருந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? தூய ஆவியாரையும் தூய கத்தோலிக்க திருச்சபையையும் புனிதர்களின் சமூக உறவையும் உடலின் உயிர்ப்பையும் பாவ மன்னிப்பையும் முடிவில்லா வாழ்வையும் நம்புகிறீர்களா? இதுவே நமது நம்பிக்கை, இதுவே திரு அவையின் நம்பிக்கை. இதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அறிக்கையிடுவதில் நாம் அனைவரும் பெருமை கொள்கிறோம். ஆகவே உங்களோடு சேர்ந்து இப்பொழுது நாம் எல்லோரும் அறிக்கையிட்ட திருச்சபை நம்பிக்கையில் உங்கள் குழந்தை ஜோ ஹைடன் திருமுழுக்கு பெறுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா?
ஜோ ஹைடன், ஜோ ஹைடன், தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன்.
இதில் ஊற்றிட்டு இதுக்கு ஊற்றிட்டு.
இப்பொழுது குழந்தையுடைய உச்சந்தலையில் கிறிஸ்துமஸ் தைலம் பூசப்பட இருக்கிறது. மன்றாடுவோம். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் தந்தையாகிய எல்லாம் வல்ல இறைவன் உங்களை பாவத்திலிருந்து விடுவித்து நீரினாலும் தூய ஆவியாராலும் உங்களுக்கு மறுபிறப்பு அளித்துள்ளார். இப்பொழுது அதே கிறிஸ்து உங்கள் மீது மீட்பின் எண்ணெய் பூசுகிறார். எனவே நீங்கள் இறை மக்களோடு இணைக்கப்பட்டு குருவும் ஆசிரியரும் அரசருமாகிய கிறிஸ்துவின் உறுப்புகளாய் நிலைத்திருந்து முடிவில்லா வாழ்வு பெறுவீர்களாக. ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்பொழுது இந்த குழந்தையினுடைய நெஞ்சில் வெள்ளை துணி போர்த்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் புது படைப்பாளராகிய கிறிஸ்துவை அணிந்திருக்கிறீர்கள். இந்த வெண்ணிற ஆடை உங்களது மேன்மையின் அடையாளமாய் இருப்பதாக. நீங்கள் உங்கள் உறவினரின் சொல்லாலும் முன்மாதிரியாலும் நீங்கள் உதவி பெற்று இதை மாசுபடாமல் நித்திய வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்ப்பீர்களாக. ஆமென். பெற்றோரே, ஞான தாய் தந்தையரே, உங்கள் குழந்தையின் உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு இந்த ஒளி ஒப்படைக்கப்படுகிறது. கிறிஸ்துவினால் ஒளி பெற்று இக்குழந்தை ஒளியின் மக்களாய் என்றும் வாழ்வார்களாக. நம்பிக்கையில் இவர் நிலைத்திருந்து ஆண்டவர் வரும்போது புனிதர் அனைவரோடும் வான்வீட்டில் அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவாராக. ஆமென். செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் ஆண்டவர் இயேசு செய்தருளினார். நீ விரைவில் அவரது வார்த்தையாகிய தந்தையாகிய இறைவனின் புகழும் மகிமையும் விளங்க காதால் கேட்கவும் நாவால் அவர் விசுவாசத்தை அறிக்கையிடவும் அவரே செய்தருள்வாராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த குழந்தையை ஆசீர்வதிப்பாராக.